நண்பர்களே, பெரியவர்களே, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசி நீதித்துறையை மிரட்டும் சனாதனவாதிகளை கண்டித்து சென்னை மண்டல திராவிடர் கழக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே தலைமை தாங்கக்கூடிய தேச கோபால் அவர்களுக்கும் மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய தோழர்களுக்கும் கண்டன உரையாற்றக்கூடிய சேமா மதிவதனி துணை பொதுச் செயலாளர் திராவிடர் கழகம் அவர்களுக்கும் மற்றும் எனக்கு பிறகு கண்டன பதிவு செய்ய இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே ராகேஷ் கிஷோர் என்ற ஒரு பாசிச கோமாளி, ஒரு அயோக்கியன் பி ஆர் கவாய் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எடுத்து வீசினாங்க. ஏன் வீசினா அப்படின்றதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம். உழைக்கும் மக்களே, அந்த கிஷோர் என்ன செய்கிறார் என்றால், கிருஷ்ண சிலை வந்து தலை இல்லாம கிடக்குது, அதுக்கு தலையை வைக்கணும், அதனால எங்களுக்கு தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் போறாங்க. ஆனால் தலைமை நீதிபதி கவாய் என்ன செய்யறாருன்னா, இது தொல்லியல் துறையில போய் நீ கேட்டுக்கோ, அப்படி இல்ல அப்படின்னா நீ கும்பிடுற விஷ்ணு கிட்ட வேண்டிக்கோன்னு சொன்னாருங்க. இதுதான் அவர் சொன்னது. இந்த பாசிச கோமாளி ரெண்டு நாளுக்கு பிறகு வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுடைய சதி திட்டம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து திட்டமிட்டு சுவ கைட்டு அடிக்கிறாங்க. ஆனால் அந்த சுவ வேற விதமா போய் விடுது. எதிரில் இருக்கக்கூடிய இன்னொரு நீதிபதி பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த கோமாளி அவன் என்ன சொல்றான்னா, நான் உங்களை அடிக்கல, அவரை அடிச்சேன், அது தவறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சம்பவம் ஏன் நடந்தது என்றால், ஒரு சனாதனத்துக்கு எதிராக யாரு பேசினாலும் இதுதான் நிலைமை அப்படி என்பதை அவன் செய்திருக்கிறான். ஒரு அயோக்கியன், ஒரு கோமாளி, ஒரு கருத்து மோதலுக்கு ஒரு பதில் கருத்து கொடுக்க முடியாத ஒரு கோமாளிங்க அவன்.
போய் யோசிச்சு பாருங்க. அப்போ இது நாடு முழுக்கும் பேசும் பொருளாகுது. நாடு முழுக்க இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்க நினைச்சு பார்க்கலாம், நீதிமன்றங்கள்ல நீதிபதிகளுடைய யோகிதை என்ன? இன்னைக்கு பல தீர்ப்புகளை நீங்க பார்க்கலாம். பல வழக்குகள்ல கீழ்மை நீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு, அது உயர் நீதிமன்றத்துல போவோம், அந்த நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு, அது உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்யும். அதுக்கு உதாரணமாக பாபர் மசூதி எடுத்துக்கோங்க. பாபர் மசூதி தீர்ப்புல இருக்கக்கூடிய நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்குறாங்க, அந்த இடம் ராமருக்கு சொந்தமானதுன்ட்டு. ஆனால் அந்த தீர்ப்பு நகல்ல இந்த நீதிபதிகள் யாரும் கையெழுத்து போடலைங்க. இது ஒரு உதாரணம். அதே போல அப்சல் குரு நாடாளுமன்றத்தை தாக்கினார் சொல்லி ஒரு தீர்ப்பை கொண்டாந்து அந்த அப்சல் குருவுக்கு எதிராக எந்த விதமான ஒரு தீர்ப்பு சுற்றம் இல்லை, ஆதாரம் கிடையாது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுடைய நம்பிக்கை போகக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த இறையாண்மைக்கு எதிராக, குறிப்பாக அந்த இந்திய தேசிய வெறிக்கு எதிராக இவனை தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லிதான் பாசிஸ்டுகள் முடிவு பண்ணி தூக்குல போட்டாங்க. ஆனால் அப்சல் குரு மேல எந்த விதமான எவிடன்ஸ் இல்ல. சென்னையில ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டு ஒரு கணவன் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. அதே தீர்ப்பு உயர் நீதிமன்றத்துல அந்த தீர்ப்பு உயர் நீதிமன்றம் ஆமா சரிதான், அதனால தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லுது. அவன் உச்ச நீதிமன்றம் போய் என்ன பண்றான்னா காசு கொடுத்து எந்த எவிடன்ஸ் இல்ல அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி அதை தள்ளுபடி செஞ்சிடறாரு, எவிடன்ஸ் இல்லன்ட்டு. எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், உழைக்கும் மக்களே, நீதிபதிகள் என்பது இன்னைக்கு நீதிபதியை விமர்சி நீதிபதிகளை விமர்சிக்க முடியாது, அந்த தீர்ப்புகளை விமர்சிக்கலாம். இதுதான் இன்னைக்கு இருக்குது அரசியல் சாசன சட்டத்துல. இது ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, இது முக்கியமா ஒரு கண்ட கட்ட பஞ்சாயத்து, ஆலமரத்தடியில நடத்தக்கூடிய ஒரு கட்ட பஞ்சாயத்தும் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல, கீழமை நீதிமன்றங்கள்ல நடக்கக்கூடிய நீதிபதிகளுடைய வழக்கம் இதுதான் நிலைமை. என்ன காரணம் அப்படின்னா, விதிவிலக்காக உழைக்கும் மக்களுக்காக, தொழிலாளர்களுக்காக ஒரு சில நீதிபதிகள் தான் மக்களுக்காக அங்கே தீர்ப்பை எழுதுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி தான் பி ஆர் கவாய். இந்த பாசிச கோமாளிகளான மோடி அமித்ஷா கும்பலான லோயா என்ற ஒரு நீதிபதி கொல்ல இது எதனால? அந்த நீதிபதி மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக அவர் போராடினாரு, அதனால கொல்லப்பட்டார்கள். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், இன்னைக்கு நீதித்துறை முழு சேர்ந்த காலிகள் தான் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். இதை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் இப்ப சவால். அந்த அடிப்படையில இந்த குறிப்பாக இந்த தீர்ப்பு என்பது காலணி வீசப்பட்டது அப்படி என்பது கவாய் செய்தது சரி. ஒரு சனாதனத்துக்கு எதிராக அவர் சொல்லிய கருத்து சரியானது. இந்த சனாதனத்துக்கு எதிராக உழைக்கும் மக்கள் இந்த சனாதனத்தை விழுத்த, இந்த சனாதனத்தை சனாதனத்தை குழி தோண்டி புதைக்க மக்கள் வீதியில அவசியம் இருக்குங்க. இன்னைக்கு நாடு முழுக்க கார்பரேட் காவி பாசிசத்திற்கு எதிராக நாடு முழுக்க இன்னைக்கு பாசிச அபாயம் வந்துகிட்டு இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அதற்கு முன் உதாரணமாக தான் இன்னைக்கு திராவிட கழகம் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. பிற அமைப்புகளுக்கு முன்னுதாரணமாக இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இதை மக்கள் அதிகாரம் வரவேற்கிறோம். ஆனால் உழைக்கும் மக்களை, தொழிலாளர்களை இன்ற இந்த பாசிசத்தை விழுத்த ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுக்க வேண்டும். இந்த பாசிசத்துக்கு எதிரான கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள், அனைத்து தரப்பட்ட மக்களும் இணைத்து பாசிச எதிர்ப்பு ஐக்கிய முன்னணியை கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல ஒரு ஜனநாயக கூட்டரசை நிறுவ நாம் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தை உருவாக்கி கொண்டு இந்த பாசிசத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும். அதுதான் தீர்வு என்பதை நாம் மக்கள் அதிகாரத்தின் சார்பாக இங்கே நான் முன்வைக்கிறேன். அந்த அடிப்படையிலே எனக்கு பேச வாய்ப்பு அளித்த திராவிட கழகத்திற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்தபடியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அம்பத்தூர் நகர பொறுப்பாளர் தோழர் ஜெகநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை சுருக்கமாக பேசுவார்.
பின்னால போயிடுங்க.
அன்பார்ந்த இந்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்துகின்ற தோழர் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரையாற்ற வருகின்ற மதியவதன் அவர்களுக்கும், இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அருமை தோழர்களே, வியாபாரிகளே, இந்த நாட்டிலே நடக்கின்ற ஒரு அநியாயம் போது இந்த நாட்டில் சனாதனம் என்ற பெயராலே பிராமணர் ஆதிக்கம், அதாவது இந்தியாவில் இருக்கிற கவர்னர் பதவியில இருபத்தி ஏழு பதவி இருந்தாலும் இருபத்தஞ்சு பதவியை கவர்னர் கவர்னர் பிராமணர்கள் தான் இருக்கிறாங்க. அதுல எஸ்சி எஸ்டி யாரும் யாரும் எஸ்டி யாரும் கிடையாது. அது போல இந்த நாட்டினுடைய சனாதனத்தை பின்பற்றுகின்ற பிராமணர் சமுதாயத்தை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டும், போராட வேண்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நம்முடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தோழர், மிகச்சிறந்த கருத்தியலாளர் ஐயா மோகன் ராம் அவர்களை கருத்தில் உரைவார்கள்.
ஆ போதும் போதும்.
திராவிட கழகம் நடத்துகின்ற சனாதானத்திற்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை திராவிட இயக்கங்களுக்கும் திராவிட இயக்கத்தின் தலைமையிலிருந்து வந்திருக்கின்ற தோழர் மதிவதனி உள்ளிட்ட நிகழ்ச்சியை நடத்துகின்ற தலைமையேற்று நடத்துகின்ற தோழர் கார்வேந்தன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நீதிபதி ஐயா மாண்புமிகு மதிப்புமிகு பவாப் அவர்கள் மீது செருப்பை வீச முயன்றார் என்ற குற்றச்சாட்டு அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு தந்தை பெரியார் மீது செருப்பை வீசினார்கள். கிட்டத்தட்ட ஏறக்குறைய எண்பது வருடங்கள் கடந்து இன்றைக்கு மீண்டும் அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வீட்டில் இருந்த ஒரே பொருள் அந்த செருப்பு தான். எதுக்கு இந்த அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால், யாரெல்லாம் முன்னேற வேண்டும், எப்படி எந்தெந்த வகையில் பதவி வைக்க வேண்டும், எந்தெந்த நிலையில் உயர வேண்டும், சனாதனத்தை ஒதுத்து சமூக நிலையை எப்படி எவ்வாறெல்லாம் கொண்டு வர வேண்டும், எப்படியெல்லாம் இந்த சமூகத்தை அமையப்பெற வேண்டும் என்று போராடினாரோ, தந்தை பெரியார் ஜாதி ஒழிப்புக்காக போராடினாரோ, அதை அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை.
ஏறக்குறைய பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேயே தந்தை பெரியார் அவர்கள் ஒரு திருமண மண்டபத்தில் இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் யுகம் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பயன்படுத்திட்டு இருக்க மொபைலும் சரி, வைஃபை கனெக்ஷனாலும் சரி, டிஜிட்டல் முறையில நம்ம பயன்படுத்துகின்ற அத்தனை பொருளும் வரும் என்று அப்பவே ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேயே ஐயா ஒரு திருமண விழாவில் பேசியிருக்காங்க. அதனால் அதனால அவரை அறிவாசான் தந்தை பெரியார் என்று அழைக்கிறோம். அந்த அறிவாசான் தந்தை பெரியார் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வீசப்பட்ட செருப்பு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு கவாப் அவர்கள் மீது வீசப்பட்டிருக்கின்றது. ஐயா பெரியார் தான் சொல்லுவார், நான் படிப்படியாக முன்னேறி படித்து உயர்ந்த பதவி அடைந்து ஒரு சமூக நிலைக்கு ஒரு பெரிய உச்ச நிலைக்கு வரும்போது அங்கே பார்ப்பான், அங்கு மேலே அமர்ந்திருப்பான் என்பார். இது தற்செயலாக கவாப் அவர்கள் அங்கே மேலே இருக்கிறார். அவர்கள் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. பாரதியார் பாடல் ஒன்று பாடுவார், எல்லாரும் அந்த பாடல் அறிஞ்சிருப்பீங்க. இந்த நெஞ்சு பொறுத்து கொண்டே இந்த நிலைக்கத்தை மனிதரை கேட்டு விட்டால் அஞ்சு அஞ்சு சாவார், அஞ்சாறு குடியில்லை அவையிலே இல்லைன்னுவார். ஏறக்குறைய இந்த பாட்டு நமக்கு தான் எழுதுறது நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஒருவேளை பாரதியார் மிக சரியா தான் எழுதியிருக்காரு, அவங்க ஆட்களுக்கு தான் எழுதியிருக்காரு, அவர்கள் தான் இப்ப அஞ்சு அஞ்சு சாகுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஜாதியை இழிவு போக்கிட்டு இருக்காங்க திராவிட அரசு. எனக்கு பள்ளிகள்ல வந்து இந்த ஜாதி அடையாளம் இருக்கக்கூடாது, அதை கைவிட கட்டுறதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பள்ளியை கற்றுக்கின்ற ஆசிரியர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஜாதி ரீதியான மத ரீதியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அது அப்படி ஒரு திட்டமும் இருக்கு. அதே மாதிரி எப்பவுமே ஊர்ல இருந்தா நம்ம ஊர்ல ஒண்ணு இருக்கும், காலனின்னு ஒண்ணு இருக்கும். இப்ப அந்த காலனி தொல்லையும் இருக்கிறது எடுத்தாச்சு. இப்படி இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தா எல்லாருக்கும் முடிஞ்சாலும் வரும், ஒரு பயம் இருக்கதானே செய்யும். அந்த பயத்தோட தாக்கம் தான் இன்னைக்கு அந்த செருப்பு வீச்சு நடந்திருக்கின்றது. அவர்கள் அந்த செருப்பு வீச்சு போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நட நடத்துவது அல்லது இது போன்ற இழிவான செயல்களை நடத்துவது இன்னும் இந்த இந்த மண்ணிற்கு திராவிடத்தின் அவசியம் வேணும் என்பதை நமக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்துகிறது. எப்படி செருப்பை வீசினார்களோ அந்த செருப்பை அவ அவர்களே அந்த செருப்பை எடுத்து அவர்களே தலையில் அடித்துக் கொள்ளும் நிலைக்கு மாறும் வரைக்கும் ஜாதி வரை ஒழிந்து சமூக நீதி இன்னும் இந்த மண்ணில் தோன்றும் வரைக்கும் திராவிட கழகம் நடத்தும் அத்தனை போராட்டம் போராட்டத்திற்கும் திராவிட தமிழ் முறை உறுதுணையாக இருந்து ஒத்துழைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக தென்சென்னை மாவட்டத்தின் தலைவர் தோழர் கருத்தியலாளர் வில்வநாதன் அவர்கள் நம்முடைய சில மணித்துளிகள்.
சிறப்பு வாய்ந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அவர்களே, நிகழ்வுக்கு சிறப்புரையாற்ற வந்த தோழர் துணை பொதுச் செயலாளர் மதிவேணி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தென்சென்னை மாவட்ட திராவிடர்கள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக தலைவர் ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் இந்த பாசிச சனாதன எதிர்ப்பாளர், சனாதன ஆதரவாளர்களை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இங்கே ஆவடி மாவட்டத்தின் சார்பாக இந்த இடத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு வாராத வாமணிவாய் நமக்கு கிடைத்த ஒரு மிக மிக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நமக்கு கிடைத்து விட்டார். அது நமக்கு பெரிய ஒரு பெருமை என்று நாம் போற்றி மகிழ்ந்தோம். அதற்கு ஈடாக ஒரு ஒரு பார்ப்பன வழக்கறிஞர் கிஷோர் என்பவர் அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார். கஜூரா அப்படிங்கிற ஒரு கோவில்ல விஷ்ணு சிலை சேதம் அடைஞ்சிருக்கு. அந்த சிலையை கோயில் உள்ள வச்சு பூஜை பண்ணணுமா, வெளியே வச்சு பூஜை பண்ணணுமா? உள்ள வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அது நீதிபதி சொல்றாரு, ஏஎஸ்ஐஏ ஆர்காலஜி என்கிற தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டுக்கு இந்த இடம் உள்ளது, இந்த கோவில் உள்ளது. நீங்க தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கிட்ட அனுமதி பெற்று இதை பற்றி செய்திருக்கலாம். இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நீங்க நீதிமன்றத்தோட நுழைச்சு நீதிமன்றத்தினுடைய மிகப்பெரிய அரிய வேலைகளை கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நீங்க இதை வந்து நீங்க அந்த வழியில போங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல நீங்க வந்து இவருக்கு ஒரு உத்தரவு போடுங்க, இல்ல நீங்க அவருக்கு ஒரு உத்தரவு போடுங்க, யாருக்காவது உத்தரவு போட்டு எங்க விட்டு தலையை நீங்க சரி பண்ண வைங்க அப்படி நீதிபதி கிட்ட சொல்றாரு. அப்ப நீதிபதி சொல்றாரு, இவங்களுக்கு போடு அவங்களுக்கு போடு இவங்களுக்கு போடு நீங்க சொல்றதை விட நீங்க தீவிரமான விஷ்ணு பக்தர் தானே, உங்க விஷ்ணு கிட்டே முறையிடுங்க, எங்க சிலையை சரிப்படுத்தி கொடுங்க, எங்க சிலையை சரிப்படுத்தி எங்களுக்கு நீங்க உள்ளடத்தை வைங்கன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் மக்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்க நேரத்தை நீங்க வீணடிக்கிறீங்க அப்படி நீதிபதி ஒரு நியாயமான சமூக ரீதியான ஒரு கருத்தை வெளியிடுறார். கருத்தை வெளியிட்டு சில நாட்களுக்கு பிறகு நீதிபதி அவருடைய தீர்ப்பு வழங்கலாம் நீதிபதி இருக்கும்போது இந்த கிஷோர் என்ற நபர் நீதிபதி மீது காலணி எடுத்து வீசுறார். ஆனா அந்த மாதிரி ஐயகதனம் பண்ணிட்டு ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு தலைமை நீதிபதி மீது நீ செருப்பை வீசலாமா என்று கேட்டபோது, நான் சிறிதும் அச்சப்படவில்லை, சிறிதும் நான் அதுக்காக வருத்தப்படவில்லை. காரணம், என் கனவில் வந்து பல நாட்கள் கடவுள் சொல்லிக் கொண்டிருந்தார், என்னடா நீ இப்படி தூங்கி கொண்டிருக்கிறியே, ஒரு நீதிபதி இப்படி சொல்லிட்டானே அப்படி நீ தூங்கி கொண்டிருக்கிற கடவுள் வந்து எனக்கு சொன்னாரு, அதனாலதான் நான் செருப்பை வீசுறேன் அப்படின்னு அவர் சொல்றேன். அப்ப முதல் அக்கிஸ் கடவுள் தான், ரெண்டாவது அக்கிஸ் தான் அந்த கிஷோர்.
கடவுள் சொன்னார்னு சொல்றார். அப்போ நமக்குள்ள ஒரு எழுது, நம்ம பகுத்தறிவு சிந்தனையோட எழுது. ஏண்டா கும்ப மேலால ஆயிரம் பேர் செத்து நசுங்கி செத்தானே, அப்போ உன் கடவுள் வந்து உங்ககிட்ட சொல்லலையா? உன் கனவுல சொல்லலையா? ஹரித்துவார்ல கூட்ட நெரிசல்ல பேரிடர் தாக்கி செத்தான இருநூத்தி ஐம்பது பேர் மேல, அப்போ கடவுள் உன் கனவுல சொல்லவில்லையா? ஒன்பது வயது சிறுமி ஆசிபா என்கிற ஒன்பது வயது சிறுமியை ஆர் எஸ் எஸ் பாஜகவினர் கோவில் கருவறைக்குள்ள வைத்து கற்பழித்து கொலை செய்தார்களே, அப்போ வந்து உன் கடவுள் கண்முன்னே சொல்லவில்லையா? அப்படிங்கிற பகுத்தறிவு சிந்தனையோட கேள்வியால் நம்ம அந்த ஆர்ப்பாட்டம். இதற்கு அடிப்படை காரணம் முழுக்க முழுக்க சனாதனம், ஜாதி வெறி. அந்த சனாதன ஜாதி வெறியை தமிழ்நாட்டுக்குள் எடுபட விட மாட்டோம், முறியடிப்போம் என்று அதன் அடிப்படையே தமிழர் தலைவருக்கு ஆணைகள் என்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.